வணக்கம். என் பெயர் சஸ்மிதா. ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு படித்து வருகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு என் பணிவான வணக்கம். திருக்குறள் அதிகாரம் நாற்பத்தி ஏழு தெரிந்த செயல் செயல்வகை. அழிவதும் ஆவதும் ஆகி வழிபயக்கும் ஊதியம் சூழ்ந்து செயல். தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணிச் செய்வார்க்கு செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல். ஆக்கம் கருதி ஆக்கம் கருதி முதலழுக்கம் செய்வினை முதலழுக்கம் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். தெளிவில் தெளிவில்லாதனை தெளிவில்லாதனை தொடங்கார் தெளிவில்லாதனை தொடங்கார் இனிதொன் இனிவென்றும் இனிவென்னும் எ- எதப்படுவது அஞ்சு அஞ்சும் பவர். வகையார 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 சூழ தெளிதல் சூழத் தெளிதல் தெளிதல் பகைவரை பாத்தி பாத்துப் படுவதோராறு. செய்தக்க அல்ல செய்கெடும் செய்தக்க செய்கெடும் செய்தக்க செய்யாமை யானும் யானும் கெடும். எண்ணித் துணிக கருமம் எண்ணித் துணிக கருமம் துணி துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. ஆற்றின் வருவதா வருத்தா வருவதா ஆற்றில் வருவதா வருத்தம் பலர் நின்று பலர் நின்று போற்றும் பொத்தப்படும் போற்றினும் பொத்தப்படும். நன்றார் நன்றாருள்ளு நன்றாருள் தவறுண்டு அவரவர் பன்றன்று தன் த- தற்றார் கடை. எள்ளாத எண்ணிச் செயல் வேண்டும் தம்மோடு எல் கொள்ளாத கொள் கொள்ளாத கொள்ளாது உலகு. நன்றி, வணக்கம்.